பல ஃபிளாப் படங்கள் இப்போது நூற்றி ஐம்பது கோடி சம்பளம். நடிகர் காட்டில் மழைதான். பாலிவுட் சினிமாவில் டாப் நடிகராக திகழ்ந்து வரும் நடிகர் ranbir kapoor தற்போது ராமாயணா படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார். இரு பாகங்களாக உருவாக உள்ள இப்படம் நான்காயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி வரும் இப்படத்தின் வீடியோ இணையதளத்தில் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி ஏழில் சாவரியா படத்தின் மூலம் அறிமுகமாகிய ranbir kapoorுக்கு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைந்தது. முதல் படமே தோல்வியை சந்தித்த நிலையில் அவரின் சினிமா வாழ்க்கை முடிந்து போகும் என்று பலரும் எதிர்பார்த்தனர். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நடித்து வந்த ரன்பீருக்கு தொடர் தோல்வி படமாக அமைந்தது. இதனையடுத்து பர்பி, சஞ்சு போன்ற படங்கள் சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. சமீபத்தில் அவர் நடித்து வெளியாகி பல விமர்சனங்களை பெற்ற அனிமல் படம் எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்தது. ஒரு படத்திற்காக சுமார் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கி வருகிறாராம் ranbir kapoor. அவருடைய சொத்து மதிப்பு முன்னூற்று தொன்னூற்று ஐந்து கோடியாம். மும்பையில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பங்களாவை வைத்திருக்கிறார். பல தோல்விகளை சந்தித்த ranbir kapoor பல பிராண்ட்களுக்கு விளம்பர தூதுவராக இருந்து சம்பாதித்து வருகிறார்.